Abler H D கனடாவின் இன்றைய முக்கிய செய்திகள். இலங்கை செய்திகள்.
மட்டக்களப்பு மாவட்ட செயலகமும் மண்முனை வடக்கு பிரதேச செயலகமும் இணைந்து நடாத்திய உள்ளூர் உற்பத்தி பொருட்களின் கண்காட்சியும் விற்பனையும் இன்று காலை ஆரம்பித்து வைக்கப்பட்டது. மண்முனை வடக்கு பிரதேச செயலகத்தில் பிரதேச செயலாளர் வாசுதேவன் தலைமையில் இந்த கண்காட்சியும் விற்பனையும் ஆரம்பித்து வைக்கப்பட்டது. கிராம மட்ட தொழில் முயற்சியாளர்களை ஊக்குவிக்கும் வகையில் அரசாங்கம் பல்வேறு உதவி திட்டங்களை முன்னெடுத்து வரும் நிலையில் அவர்களுக்கான சந்தை வாய்ப்பினையும் ஏற்படுத்தி கொடுக்கும் வகையிலும் இந்த உற்பத்தி கண்காட்சி நடாத்தப்படுகின்றது. இந்த நிகழ்வில் மண்முனை வடக்கு உதவி பிரதேச செயலாளர்களான திருமதி பிரசாந்தன், திருமதி சுதா சுதாகரன், உதவி திட்டமிடல் பணிப்பாளர்கள் என பல்வேறு திணைக்கள தலைவர்களும் கலந்து கொண்டனர். மண்முனை வடக்கு பிரதேச செயலக சிறு தொழில் முயற்சி அபிவிருத்தி பிரிவினரால் நடாத்தப்படும் இந்த கண்காட்சியில் மண்முனை வடக்கு பிரதேச செயலகத்தின் கீழ் உள்ள உள்ளூர் உற்பத்தியாளர்கள் தமது உற்பத்தி பொருட்களை காட்சிப்படுத்தி இருந்ததுடன் பெருமளவான மக்களும் பொருட்கொள்வனவில் ஈடுபட்டனர்.
அடுத்த சுடரொளியினை எமது மண்முனை வடக்கு பிரதேச நிர்வாக சேவை உத்தியோகத்தர் அம்மணி அவர்களை அன்புடன் அழைக்கின்றோம். எமது கிதாதா நிலைய உத்தியோகத்தர் அவர்களை அன்புடன் அழைக்கின்றோம். நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். இருபத்தி நாலு என்ற கருப்பொருளின் கீழ் மண்முனை வடக்கு பிரதேச செயலக சிறு தொழில் முயற்சியை ஆரம்பிக்கும் முகமாக இரண்டாவது நிகழ்வாக வரவேற்புரை.
வாசுதேவன் ஐயா அவர்களை முதற்கண் வரவேற்றுக் கொண்டு, அடுத்ததாக எமது இருவரையும் வரவேற்றுக் கொண்டு, அடுத்ததாக எமது பிரதி திட்டமிடல் அவர்களையும் நிர்வாக உத்தியோகத்து தங்களுடைய பொருட்களை விற்பனைப்படுத்துவதற்காகவும் காட்சிப்படுத்துவதற்காகவும் வருகின்ற அனைத்து
மற்றும் மட்டக்களப்பு மாவட்ட செயலகத்தினுடைய சந்தை படுத்தல் பிரிவு இணைந்து ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கின்ற விற்பனை கண்காட்சியும் வர்த்தக சந்தையும் இந்த நிகழ்வில் கலந்து கொண்டு நாங்கள் ஒவ்வொரு ஆண்டும் பல்வேறு விற்பனை சந்தைகளை ஏற்பாடு செய்து நடத்தி கொண்டு வருகின்றோம். அதற்கு பல நோக்கங்கள் இருக்கின்றது. ஒன்று, விற்பனையாளர்களையும் அதே போல அந்த பொருட்களை கொள்வனவு செய்கின்ற கொள்வனவாளர்களையும் ஒன்று சேர்க்கின்ற ஒரு இடமாக இது இருக்கின்றது. அதே போல பல பொருட்கள் புதிதாக அறிமுகப்படுத்தப்படுகின்றன. பல பொருட்கள் குடிசை கைத்தொழிலாக ஆரம்பித்து சிறு முயற்சி ஆண்மை உடையவர்களாக அவர்கள் மாறியிருக்கின்றார்கள். அதே போல சிறு மற்றும் நடுத்தர அளவிலான உற்பத்தியாளர்களாகவும் அவர்கள் மாற்றமடைந்திருக்கின்றார்கள். இதில் இருக்கின்ற அநேகமானவர்கள் தங்களுடைய செயற்பாடுகளை அவர்களுடைய வீடுகளில் குடிசை கைத்தொழிலாக மேற்கொள்பவர்கள். அவர்களை நாங்கள் அடுத்த கட்டத்திற்கு கொண்டு செல்வது எங்களுடைய எதிர்பார்ப்பாக இருக்கின்றது. அதாவது குடிசை கைத்தொழிலாக இருந்து சிறு முயற்சி பிரிவுக்குள் அது செல்ல வேண்டும். அதற்கு அடுத்ததாக நடுத்தர உற்பத்தியாளர்களாக அவர்கள் மாற வேண்டும். எனவே இது எங்களுடைய முயற்சியாக இருக்கின்றது. இதில் நாங்கள் வெற்றி கண்டிருக்கின்றோம். பல தொழில் முயற்சியாளர்கள் மிகச்சிறிய மட்டத்தில் இருந்து, அதாவது குடிசை கைத்தொழில் மட்டத்தில் இருந்து அடுத்த கட்டத்துக்கு அவர்கள் முன்னேறி இருக்கின்றார்கள். அவர்களை எங்களுடைய கண்கூடாக நாங்கள் கண்டுகொள்ளக்கூடியதாக இருக்கின்றது. அதே போல பயன்படுத்துகின்ற அல்லது பொருட்களை கொள்வனவு செய்கின்ற மக்களிடையே அந்த பொருட்களை பிரபலியப்படுத்த வேண்டியது ஒரு தேவையாக இருக்கும். அந்த பிரபலியத்தை நாங்கள் இந்த விற்பனை சந்தையூடாக மிக இலகுவாக ஏற்படுத்தி கொடுக்கின்றோம். பிரபலியம் தேடுவது என்பது ஒரு கடினமான விடயம். ஒரு பொருளை பிரபலியப்படுத்தி அதை மக்களிடம் பயன்படுத்தக்கூடிய நிலைக்கு கொண்டு செல்வது ஒரு கடினமான ஒரு முயற்சி, கடினமான ஒரு விடயம் உற்பத்தியாளர்களை பொறுத்தவரை. எனவே அந்த விடயத்தை நாங்கள் கையில் எடுத்துக்கொண்டு அவற்றை செய்து சிறப்பாக அவர்களுடைய பொருட்களை விற்பனை செய்வதற்கான ஒரு இடத்தை நாங்கள் ஏற்படுத்தி கொடுத்து அதை மக்களிடையே பழக்கப்படுத்தி இருக்கின்றோம். எனவே இந்த விற்பனை சந்தைக்கு வருகை தந்திருக்கின்ற உற்பத்தியாளர்களை நான் வாழ்த்துகின்றேன். உங்களுடைய உற்பத்திகள் எதிர்காலத்தில் சிறிய மட்டத்தில் இருந்து உயர்ந்த மட்டத்துக்கு செல்ல வேண்டும் என வாழ்த்துகின்றேன். இந்த விற்பனை சந்தை சிறப்பாக நடைபெறுவதற்கு உழைத்த
நிகழ்த்துவதற்கு நான் அன்பாக அழைப்பது எமது மண்முனை வடக்கு பிரதேச செயலக சமூக.